இவர் எனக்கு பிடிக்கலன்ட்டு நான் திருப்பி போயிட்டு அவர்கிட்ட நானே உங்களை கல்யாணம் பண்ணின்னு இங்கேயே வாழறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் ராஜான்றவங்க கிட்ட. சரிங்க அப்படின்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க, நாங்க அங்கேயே போய் வாழறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். இந்த தனுஷ் கிட்ட வந்துட்டேன். இன்னொருத்தர் வந்து இங்க வந்த பிறகு அண்ணாமலைன்றவங்க ஒருத்தர்.
சரி, அடுத்தது என்னாச்சு? அதுக்கப்புறம்
அடுத்தது வந்து அந்த வேதனையால நான் என்ன பண்ணேன், இவர் கூட சரி வர இல்லாம ஒரு கோபின்ற ஒருத்தர் வந்து எனக்கு நீங்க வேணுங்க அப்படின்னு கூப்பிட்டேன். அது மட்டும் தான் நான் செஞ்ச தப்பு.
மாமா மார்க்கயா குத்தால அருவிகில குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவிகில குளிச்சது போல்.
கேட்குறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க.
சொல்லுங்க.
கோபியை தவிர உங்களுக்கு வேற யாரோடாவது தொடர்பு இருக்கா?
இப்போவா எப்போனாவா? சண்முகம் இவங்க பேரு. இந்த
அவருக்கும் அவரோட உங்களுக்கு தொடர்பு ஏற்பட்டுச்சா?
ஏற்பட்டுச்சு. ஏன்னா 2-3 மாசம் தான். ஏன்னா 2-3 மாசம் தான்.
ஓத்தா, யார்ரா அவ?